வணக்கம், குருவே சரணம். இன்னைக்கு ஜோதிடம் பார்க்க வந்த ஒருத்தர் தேவ சாபம்னா என்னன்னு கேட்டார். தேவ சாபம்ங்கிறது என்னன்னா, இப்போ உங்களுடைய தேவைகளுக்காக நீங்க சில நேரங்களில் இறைவன்ட்ட பிரார்த்தனை வைப்பீங்க. இந்த வேலை முடிஞ்சிச்சுன்னா நான் இந்த பிரார்த்தனை நேர்த்திக்கடன் உனக்கு செய்கிறேன். ஏதாவது ஒரு குடும்பத்திலேயோ நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ குழந்தைகளுக்கோ மனைவிக்கோ கணவனுக்கோ தாய்க்கோ தகப்பனுக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச கடவுள்கிட்ட எல்லாம் வேண்டுதல் வச்சிருவீங்க. இப்போ அந்த வேண்டுதல் வச்சுட்டு அது நடந்து முடிஞ்ச உடனே அதை மறந்துடுவீங்க. ஏன்னா வேண்டுதலை நீங்களே எழுதி வச்சிருக்க மாட்டேங்க, மறந்துடுவீங்க. திருப்பி வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா பழையபடி வேண்டுதல் வச்சிருவீங்க. அப்போ இந்த வேண்டுதல் வச்சுட்டு செய்யலைன்னா அதுதான் தெய்வ குற்றம், தேவசாபம். அதையும் அந்த தெய்வ குற்றமோ தேவசாபமோ உடனேலாம் வேலை செஞ்சிடாது. அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வெயிட் பண்ணும். நீங்கள் வச்ச நேர்த்தி கடனை செய்கிறீங்களா, செய்யலையா, இல்லை உங்களுக்கு அதற்கான சூழ்நிலைகள் இருந்தும் செய்யலையா? சூழ்நிலைகள் இல்லாமல் செய்யலைன்னா பரவாயில்ல, செய்ய நேர்த்திக்கடனை செய்து முடிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தும் நீங்கள் செய்யலைன்னா அதுதான் தேவசாபம் என்று அழைக்கப்படுகிறது, தெய்வ குற்றம் என்று அழைக்கப்படுகிறது. அதனால் முதல்ல உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்க, தெய்வத்திட்ட என்ன வேண்டுனீங்க, என்ன செய்ய வேண்டிய பாக்கி இருக்குங்கிறத கொஞ்சம் அமைதியாக யோசிச்சு பாருங்கள். அமைதியாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு. அதை என்ன செய்யணும் என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அதை போய் நீங்கள் செஞ்சுட்டு வந்துட்டாலே உங்களுடைய பிரச்சனைகளில் 90% சேர்ந்து தீர்ந்துட்டு எல்லாமே சிறப்பாக நடக்கும். முயற்சித்து பாருங்கள், வெற்றி நிச்சயம்.